அவனை காப்பாற்று இவனை காப்பாற்று, படைச்சவருக்கு தெரியாதா யாரை காப்பாற்றணுன்ட்டு? அவனுக்கு நல்லது செய்ய இவனுக்கு நல்லது செய்யின்ட்டு நம்ம எல்லாத்துக்கும் நல்லது செய்ய நல்லது வார்த்தையில் என்னங்க சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். உள்ளத்தில் தூய்மை இல்லாமல் சும்மா வார்த்தை வரிகளை ஜாலங்களை பயன்படுத்தி நான் எல்லாத்தையும் காப்பாற்றுங்க இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை சும்மா பேசுகிறோமே, உள்ளத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா உண்மையாலுமே? எல்லாரும் வெறும் வார்த்தை வரிகளை வச்சு ஜாலங்கள் வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ண சொன்னால் ஒரு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறவங்க ப்ரேயருங்கிற பேரில் அவங்கள காப்பாற்றுங்க இவங்களை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரேயராக பேசிகிட்டு இருக்கிறீங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க கடவுளுங்கிற பேரில்? நீங்கள் வந்து மற்ற எதிராளி வந்து சூப்பராக ப்ரேயர் பண்ணுற மாதிரி உங்களை காட்டிக்கிறதுக்காக நாலு வார்த்தை வரிகளை வச்சு இவங்களை காப்பாற்று அவங்கள காப்பாற்றுன்னு சொல்லி கொடுத்துட்டு சொல்லி காட்டிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ உணர்வு ரீதியாக இருக்கக்கூடிய கல கடவுளை நீங்கள் உள்ளத்தில் உணர்ந்து நீங்கள் நினைச்சாலே போதும் ஒருத்தன் நல்லா இருக்கணுன்ட்டு அவன் நல்லா இருப்பான். உள்ளத்தில் உங்களுக்கு ஒருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைக்க தெரியாது, ஆனால் வார்த்தையில் வந்து அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி பொய் சொல்லி நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிறோம், அவனையும் ஏமாற்றிட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே உள்ளத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். அப்படி நினைக்காமையே வெறும் வார்த்தையை கொண்டு கடவுளையே ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் உங்களையும் ஏமாத்துறீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவன்ட்டையும் நீங்கள் நல்லா எல்லாத்தையும் நல்லா இருக்கணும்னு சொல்கிற மாதிரி காட்டி ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் கடவுள் வழிபாடே கிடையாது, இதெல்லாமே மத வழிபாடு. நம்ம ஒரு மார்க்க முறைகளில் அமைப்பில் மாட்டிக்கிட்டு நம்மளையும் நம்ம ஏமாற்றிக்கிறோம், கடவுளையும் நம்ம இன்னும் புரிஞ்சிக்கல. கடவுளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நபர் சொல்ல வந்தவரையும் நம்ம மறந்து மறந்து அவர் என்ன சொன்னாருங்கிறத ஏற்றுக்காமல் நம்ம அவரை பிடிச்சிக்கிட்டு நம்ம அவர் பின்னாடி நம்ம அவர் தான் காப்பாற்றுறாருன்னு சொல்லி அவர் பேரை பல முறை சொல்லி சொல்லி நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். இப்படி தான் பல எல்லா மதங்கள்லையுமே இதுதான் நடந்துகிட்ருக்கு.
இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுள் வழிபாடு என்பது மதங்களில் அல்ல, மனங்களில் இருக்கின்றது என்பதை புரிந்து நம்மளுடைய மனம் உண்மையான இறை பக்கம் திரும்பணும். அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடு.
உங்கள் மனதை செம்மைப்படுத்தி உங்கள் மனதை தெளிவடைய செய்வது தான் உண்மையான கடவுள் வழிபாடு. அங்கே மனம் தெளிவாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ உங்களுக்கு என்ன தேவைன்னே புரியும். அப்போ தான் அந்த தேவையை வச்சு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு கடவுளுங்கிறவர் கொடுப்பார். உங்கள் தேவை என்னன்னே தெரியாமல் நீங்கள் என்னென்னமோ கேட்டிருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. நீங்கள் மத சாயலில் இருந்து ஏதோ ஒரு ஐடியா பண்ணி ஒரு ரசிகராக ஒரு ஒரு தெய்வத்துக்கோ இல்லை ஒரு மத சாயலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கோ நீங்கள் ரசிகர்களாக இருந்து நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது கடவுள்கிட்டருந்து. நீங்கள் உண்மையான கடவுளை உள்ளத்தில் உணர்ந்து புரிந்து அங்கேருந்து நீங்கள் உங்கள் மனசை பண்படுத்தி மனதை செம்மையாக்குனதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணும்னு கேட்டால் தான் அப்போ தான் உங்களுக்கு என்ன வேணும்னே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை கேட்டு பாருங்கள், அது எப்படி கிடைக்குதுன்னு உங்களுக்கு புரியும். இதுதான் உண்மையான கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு என்ற பெயரில் கடவுளை அசிங்கப்படுத்தாமல் கடவுளை புரிந்து உணர்ந்து அவருக்கு நன்றி உணர்வோடு இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்க மனதை கடவுள் பக்கம், உண்மையான கடவுள் பக்கம் திருப்புங்கள். அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடு.